மலேசிய இந்து சங்கம் சிறந்த மாநில பேரவைக்கான விருதை பினாங்கு மாநிலமான இந்து சங்கம் முதல் நிலையில் வெற்றி பெற்றது. மலேசிய இந்து சங்க தேசிய பேராளர் மாநாடு இன்று பெட்டாலிங் ஜெயா தேசிய தோட்ட மாளிகையில் இன்று காலை அதிகாரப்பூர்வமாக தேசிய தலைவர் சங்கபூசன் தங்க கணேசன் கொள்கையுரையுடன் தொடங்கியது. அம்மாநாட்டில் நடைபெற்ற சிறந்த மாநில பேரவைகளுக்கான விருதளிப்பு நிகழ்வில் அவ்விருதுக்கான முதல் நிலை விருது சான்றிதழை மலேசிய இந்து சங்க தேசிய தலைவர் சங்கபூசன் தங்க கணேசனிடமிருந்து பினாங்கு மாநில தலைவர் தர்மன் பெற்றுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து இரண்டாம் நிலை வெற்றியாளராக சிலாங்கூர் மாநில இந்து சங்கம், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் இடங்களுக்கு முறையாக கெடா, நெகிரி செம்பிலான், பேராக் ஆகிய மாநில இந்து சங்க பேரவைகள் தேர்வானது. இதனைத் தொடர்ந்து தேசிய அளவில் நடத்தப்பட்ட இரத்த தானம் நிகழ்வில் அதிக எண்ணிக்கையில் இரத்த தானம் செய்தவர்களில் முதல் நிலையில் சிலாங்கூர் மாநிலமும், இரண்டாம் இடத்தை பேரா மாநிலமும், மூன்றாம், நான்காம், ஐந்தாம் இடங்களில் ஜொகூர், மலாக்கா, பகாங் ஆகிய மாநில சங்க பேரவைகள் சாதனை படைத்தன. அப்பேரவைகளும் மாநாட்டில் சிறப்பு செய்யப்பட்டது. அந்நிகழ்வுகளுக்கு பிறகு மலேசிய இந்து சங்க நிறுவன வாரிய உறுப்பினர்கள் பதவி நிறைவு பெறும் பொறுப்பாளர்களை சிறப்பிக்கும் அங்கமும் இடம்பெற்றது. அதில் நடப்பு தேசிய தலைவர் தங்க கணேசனுக்கு நடப்பு துணைத் தலைவர் கணேஷ் பாபுவும் மாறி மாறி சிறப்பு செய்து கொண்டனர். அதேவேளை இன்று நடைபெறும் தேசிய பொறுப்பாளர்களுக்கான தேர்தலில் போட்டியிடும் இரு அணிகளுக்கு அவ்விருவரும் எதிரும் புதிருமாக தலையேற்றுள்ளார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அதேவேளை இன்றைய பேராளர் மாநாட்டு வரலாற்றில் முதல் முறையாக அம்மாநாட்டை அதிகாரப்பூர்வமாக திறந்து வைக்க அரசியல் தலைவர்கள் அழைக்கப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இம்மாநாட்டை பேரவைத் தலைவர் தங்க கணேசன் மற்றும் துணைத் தலைவர் கணேஷ் பாபு உடன் முக்கிய தலைவர்களுடன் ஒரு சேர குத்து விளக்கேற்றி தொடங்கப்பட்டது. இன்றைய தினம் மாநாடு தொடங்கும் முன்னர் காலை மணி 9க்கு பேராளர்கள் பதிவுடன் தேர்தலுக்கான வாக்களிப்பு பகல் 1:30 மணிக்கு நிறைவு பெற்றது. இம்மாநாட்டில் சுமார் 2500க்கும் மேற்பட்ட பேராளர்கள் கலந்து கொண்டு வாக்களித்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.